TNPSC Group 4 Exam நாளை 12ஆம் தேதி ஜூலை 2025 சனிக்கிழமை எழுதும் அனைவருக்கும் ஆல் the best முதலில் நான் சொல்லிக் கொள்கிறேன். TNPSC Group 4 எக்ஸாமுக்கு முக்கியமாக நீங்கள் எடுத்து செல்வது Hall Ticket, 2 Xerox copy, ID proof, Aadhaar card அல்லது driving licence original, black ball point பேனா 2, Hand kerchief, Water bottle. TNPSC Group 4 எக்ஸாமுக்கு முக்கியமாக நீங்கள் எடுத்து செல்லக்கூடாதது Mobile phone, Smart watch, books, notes, rough paper, earphones, Bluetooth device, bag. TNPSC Group 4 எக்ஸாமில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் டிஃபன் சாப்பிட்டு விட்டு தான் எக்ஸாமுக்கு போக வேண்டும். எக்ஸாம் சென்டருக்கு காலை 8:30 மணிக்குள் செல்ல வேண்டும். கொஸ்டின் பேப்பர் கரெக்டா இருக்கான்று சரி பார்க்க வேண்டும். OMR சீட்ல கரெக்டான round shape black ball point பென்னில் குறிக்க வேண்டும். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளிக்க வேண்டும். கடைசி 15 நிமிடத்தில் அனைத்து கேள்விகளையும் பூர்த்தி செய்துள்ளோமா என்று சரிபார்க்க வேண்டும். அனைவரும் தன்னம்பிக்கையுடன் எழுதுங்கள். வெற்றி உங்களை நோக்கி வரும்.